வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நம்ம குறிஞ்சி தோட்டத்தில் வேலை அதிகமாக இருந்ததுனால வீடியோ போட ரொம்ப லேட் ஆயிடுச்சு. 3 மாதத்துக்கு முன்னாடி நம்ம குறிஞ்சி தோட்டத்தில் உள்ள பனைமரத்துலேருந்து விழுந்த பனங்கொட்டையை எடுத்து பதியம் போட்டு வச்சாச்சு. தை மாதம் பிறந்தோடனே தோண்டி எடுத்தாச்சு. வாவ்,
விளைஞ்சிருச்சுன்னா இந்தா.
வெடிச்சிருக்கு பாருங்க, வேர் வைக்குது பாருங்க.
ஆ, இந்தா வேர் வச்சுட்டாவே வந்துடும்.
நல்லா முத்திடுச்சு.
அண்ணன் பறித்து பனங்கிழங்க போடுறாரு. தோண்டின பனங்கிழங்க சுத்தமாக எடுத்து கழுவி வச்சாச்சு. இந்த வருஷம் நமக்கு கிடைச்ச பனங்கிழங்க வச்சு ஒரு வருஷத்துக்கு தேவையான பனங்கிழங்கு மாவை நம்ம தயார் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த ஆண்டு விளைச்சல் பனங்கிழங்கு 250 கிழங்கு இருக்குது. கோழிகளுக்கெல்லாம் ரத்த கழிச்சல் வந்தால் தயிர் சாதம் கொடுக்கணும். ப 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 ப.
நம்ம செல்ல பிராணிகள்லாம் ரொம்ப சமத்துங்க. நான் கூப்பிட்டோன்னே இறக்கி கரெக்டாக பின்னாடியே வந்துடுவாங்க. நம்ம தோட்டத்தில் துவரஞ்செடி போட்டு 6 மாதம் ஆச்சுங்க. நல்லா பூத்து காய் இந்த வருஷம் நல்லா காய்ச்சிருக்கு. நம்ம தேன் பெட்டி அது பக்கத்தில் வச்சிருந்தனால தேனீக்களுக்கு தேவையான தேன் நல்லா கிடச்சிருக்கு. நம்ம துவரங்காயை சமைச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோங்க. சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. இனிமேல் வெயில் காலம் அதிகமாக இருக்கிறதுனால நிழல் அதிகமாக தேவைப்படுது நமக்கு. அதனால் மரக்கன்று வைக்கலான்னு பிளான் பண்ணிட்டோம். நமக்கு கவர்மெண்ட்லேருந்து மானிய விலையில் மரக்கன்று தருவதாக சொல்லியிருந்தாங்க. சிவகங்கையில் தோட்டக்கலைத்துறையில் போய் நாங்கள் ஃப்ரீயாக மரக்கன்று எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம தோட்டத்துக்கு தேவையான இயற்கை உரமான ஜீவாமிர்தம், அமிர்தக்கரசெல்லாம் நாங்களே தயார் பண்ணுறோம். வாரம் ஒரு முறை மரக்கன்றுக்கு நம்ம ஜீவாமிர்தம் விடுறதுனால மரக்கன்றுலாம் செழிப்பாக இருக்குது.
அண்ணனே இப்போ வந்து ஜீவாமிர்தத்துக்கு தண்ணி ஊற்றி கலக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ரெடி ஆயிடுச்சானே? பாருங்க, நுரையோடு வருது பாருங்க.
ஊத்திடுவோம்.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஜீவாமிர்தத்தை எடுத்து நம்ம மாங்கன்னுக்கு ஊற்ற போகிறோம்.
ம்.
நம்ம இந்த வருஷம் மழை இல்லாதனால ஆடி மாதம் விதைக்க வேண்டியதை ஆவணி மாதம் தான் விதை விதைச்சோம். அதனால் தண்ணியும் பற்றாக்குறையாக தான் இருந்துச்சு. அதனால் கவர்மெண்ட்டில் நமக்கு கருப்பு ஓசு கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு தண்ணியை அப்பப்போ விட்டுக்கிட்டு இருந்தோம். நம்ம இந்த வருஷம் விதைச்சிருக்க தூய மல்லி நம்மளுடைய பாரம்பரிய நெல். நம்ம பாரம்பரிய நெல் எப்படி பறிஞ்சிருக்குங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இயற்கை விவசாயம் வளரட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.